Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே அமைச்சர் ராசாங்கம் வீட்டில் குடும்பத்தோட எல்லாரும் சந்தோஷமாக பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் வச்சு முடித்ததும் எல்லாரும் பொங்கலை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் ஆத்தா இருந்துக்கிட்டு சொல்லுது, அந்த கரும்பை எல்லாத்துக்கும் உடச்சி கொடுக்க வேண்டியதானே, ஆள் கொஞ்சமாக பொங்கல் அன்னைக்கு கரும்பு சாப்பிட்ணும்ல அப்படின்னு சொல்லவும், சரிங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது கரும்பை உடைக்க போகிறாரு. அப்போ தான் பக்கத்தில் இருந்த ஐஸ்வர்யா சொல்லுது, மாம்சு இந்தாங்க அருவா, இதில் எல்லாத்துக்கும் வெட்டி கொடுங்க கரும்பா அப்படின்னு சொல்லவும், அதுக்கு ஆத்தா சொல்லுது, யாரை பார்த்து அருவாவை எடுத்து கரும்பு வெட்ட சொல்கிற, என் பேரன் 10 கரும்பாக இருந்தாலும் கையிலே உடைச்சிருவேண்டி அப்படின்னு சொல்லவும், என்ன மாச்சி சொல்கிறீங்க, கையில் உடைச்சிருவாரா சேது மாமா அப்படின்னு கேட்குறாப்புல. அதுக்கு என் பேரை மட்டும் இல்லடி, என் மகனுமே இந்த வயசுலையும் அவன் இப்போ கூட 10 கரும்பை உடைப்பான், இப்போ வேணாலும் போட்டி வைப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு 10 10 கரும்பு இருக்கிற கட்டை கொடுத்து, எங்க 2 பேரும் இந்த கட்டை ஒரே கையினால் உடைங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி 2 பேர்த்தையும் உடைக்க சொல்லுது ஆத்தா. ஆத்தா சொன்ன மாதிரியே ஒரே அடியில 10 கரும்பும் உடைஞ்சிருது. அதை பார்த்து அங்கே இருக்கிறவ எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா கேக்குது, என்னமாச்சி நீங்க சொன்ன மாதிரியே ஒரே அடியில 10 கரும்பையும் உடைச்சிட்டாங்க. அதுக்கு ஆத்தா சொல்லுது, ஏண்டி என் மகனையும் என் பேரனையும் என்ன லேசா நினைச்சியா, 10 கரும்பு என்னடி 100 கரும்பை கொண்டாந்தா கூட என் மகனும் என் பேரனும் ஒரே நிமிஷத்துல உடைச்சு காட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லவும், செஞ்சாலும் செய்வாங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்றாப்புல. அதுக்கு ஆத்தா சொல்லுது, என் பேரனாலும் வயசு பையன் ஒத்துக்கலாம், என் மையன் ராசாங்கம் இந்த வயசுலையும் எப்படி வயசு பையன் மாதிரி உடைச்சான் அப்படின்னா அவனும் வயசு பையன் தானே அப்படின்னு சொல்லவும், அப்படின்னா என் மகனுக்கும் இப்போ வயசு 40 தான் அப்படின்னு சொல்லுது. இதை பார்த்துட்டு மோகனா வெக்கப்பட ஆரம்பிச்சது. என்னடி நான் சொன்னதை பார்த்து வெக்கப்படுற, என்ன உனக்கென்ன 20 வயசுன்னு நினப்பா அப்படின்னு சொல்லவும், உடனே பக்கத்தில் அந்த மலர் கேட்குறாங்க ஆத்தாவை பார்த்து, ஏன் அம்மாச்சி மாமாவுக்கு மட்டும் வயசு 40ங்கிறீங்க, அப்பா அத்தைக்கு 20 வயசு ஆனா என்ன அப்படின்னவும், ஏண்டி மலரு நீயா பேசுற, நீ வாயை திறந்து எதுவுமே பேச மாட்டியே, இந்த அளவுக்கு பேச கத்துக்கிட்டியா, படிக்க போறேல அதுதான் பேச கத்துக்கிட்ட போல அப்படின்னு சொல்லவும், இல்லம்மாச்சி நான் உண்மையைத்தானே சொன்னேன், மாமாவுக்கு 40 வயசுனா அத்தைக்கு 20 வயசு தானே அப்படின்னவும், நல்லா அத்தைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற, ஏண்டி நான் என் மகனுக்கு 40 வயசுனவும் அவன் சிரிச்சுக்கிட்டு இருந்துட்டான், உன் அத்தைக்காரி என்னமோ 18 வயசு பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டுல இருந்தா அதை வச்சுதான் நான் அப்படி கேட்டேன் அப்படிங்கிறாப்புல. சரிடி உன் அத்தைக்கு 20 வயசு தாண்டி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் ஆத்தா சொல்றாங்க, இப்ப பொங்கல் நல்லபடியா கொண்டாடியாச்சு, அடுத்து நம்ம உரி அடிக்கிற போட்டி வருஷம் வருஷம் வைப்போம், அந்த போட்டியில கலந்துக்கிட்டு யாரு அந்த உரியை அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆத்தா சொல்றாங்க.
என்ன பரிசாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்க, உரிய யார் ஃபஸ்ட்டு அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு தொகை 2 லட்சம் அப்படிங்குது. இதை கேட்டு எல்லாம் வாயை பொளக்குதுங்க. என்னது உரி அடிக்கிறதுக்கு போய் 2 லட்சம் ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆச்சரியத்தோட பார்க்குது ஆத்தாவை. அந்த நேரம் பார்த்து ராசாங்கத்துக்கு கட்சி ஆஃபீஸ்லேருந்து போன் வருது. போன் வரவும், ஆத்தா எனக்கு வெளியே ஒரு சோழியா இருக்குது, போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னவும், ஏயா இந்த நேரம் கூடயா நல்ல நாள் அதுவுமா ஐயா வெளியே போனோம்? இல்லை ஆத்தா ஒரு சின்ன வேலை தான், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. உரி அடிக்கிற போட்டிக்கு போகிறவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களையும் கண்ணை கட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு கருப்பு. அப்போ ஒவ்வொருத்தவங்களா போய் உரி அடிக்க போகிறாங்க. அதில் சேது தான் அந்த உரியையும் அடிக்கிறாரு. அடித்ததும் ஐ சேது மாமா ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் அவ்வளோ பேருக்கு முன்னாடி ஐஸ்வர்யா போய் சேதுவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாப்புல. இதை பார்த்து ஆத்தா, ஏண்டி ஐஸ்வர்யா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இவ்வளோ பேர் கூட்டத்துலையும் அவனுக்கு போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறிய, ஏண்டி இதுதான் வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்த நாகரிகமா அப்படின்னு சொல்லவும், இதைத்தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாலோ வெளிநாட்டில் அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு உடனே வந்து ஐஸ்வர்யா சொல்லுது, ஏமாச்சி இப்போ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு எதுக்கு இப்படி பேசுறீங்க? நான் என்ன மாமாவுக்கு முத்தம் தானே கொடுத்தேன், இதெல்லாம் வெளிநாட்டில் ஜகஜம் அப்படின்னவும், அதை வெளிநாட்டில் வச்சுக்க, இங்கெல்லாம் அதை கொண்டு வராத, இங்கெல்லாம் பொண்ணுங்க அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், அது தெரியுமா உனக்கு? இதுக்கு தாண்டி அந்த காலத்துல எல்லாம் பொண்ணுங்களை ஒரு வயசுக்கு மேலே படிக்க விட மாட்டாங்க. ஆனால் இப்போ படிக்கிறதுனால நான் படிக்கிற பொண்ணுங்களையெல்லாம் குத்தம் சொல்லலை. ஆனால் இந்த உன்னைய மாதிரி வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்துட்டு இதுதான் கலாச்சாரம் சொல்லி இங்கே வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறீங்க. உன்னைய மாதிரி பொண்ணுங்க இருக்கிறதுனால தாண்டி நல்லா இருக்கிற பொண்ணுங்களையும் தப்பாக எடுக்கிற மாதிரி இருக்குது இந்த காலத்தில். அதனால தான் பெற்றவங்க படிக்க வைக்க அனுப்பவே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு ரொம்பவே வந்து அசிங்கமாயிருது அந்த இடத்துல. இந்த கிழவி இவ்வளோ பேத்துக்கு முன்னாடி நம்மளை இவ்வளோ அசிங்கமாக மட்டம் தட்டி பேசிருச்சே, இந்த கிழவியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அது மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கு ஐஸ்வர்யா. சேது அண்ணே சேதுட்ட சொல்றாரு, டே சேது எல்லாம் நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடியாச்சு, அண்ணனை கவுனிடா அப்படின்னவும், உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னவும், சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்து சேது சொல்கிறாரு, அப்பத்தா ஒரு சின்ன வேலையா கொஞ்சம் தள்ளி போயிட்டு வர்றோம் அப்படின்னவும், நீங்கள் எதுக்கு போறீங்கன்னு தெரியும்டா, சரிடா போங்கடா, அவன் என்ன கேட்கவா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி போயிட்டு சீக்கிரம் வாங்க அப்படின்னு அனுப்பி விட்றாங்க. இங்கே ஐஸ்வர்யா பொறுமிக்கிட்டு இருக்கு, எப்படியாவது இந்த கிழவிய நம்ம இந்த இடத்த விட்டு போறதுக்குள்ள அசிங்கப்படுத்தணும், இந்த கிழவியையும் இந்த தமிழையும் இந்த இடத்துல அசிங்கப்படுத்தணும்னு அது ஒரு முடிவு எடுக்குது. ஆத்தா மறுபடியும் ஐஸை பார்த்து சொல்றாங்க, அடி ஐஸு, உன் மனசுல யாவும் இருக்கட்டும், இனிமே சேது பையில கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறத பார்த்தேன் அவ்வளவுதான், அவன் ஏற்கனவே கல்யாணமானவன், உன் விளையாட்டையெல்லாம் கல்யாணம் ஆகாதவன்ட்ட வச்சுக்க, கல்யாணம் பண்ணவன்ட்ட வச்சுக்கிறாத சரியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் எச்சரிக்குது. இதை கேட்டு ஐஸ்வர்யாவுக்கு சுர்ருன்னு கோவம் வருது. அம்மாச்சி நான் ஒன்று உங்களை கேட்கட்டுமா அப்படின்னு சொல்லவும், என்னடி கேட்க போற கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சொல்கிறாப்புல, ஏன் அம்மாச்சி எனக்கு சேது மாமா முறை பையன், அந்த இதில் தான் நான் அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தேன், அது தப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க, சரி அதை வேணா நான் ஏற்றுக்கிறேன், கல்யாணம் பண்ணவனை கட்டி பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனா சேது மாமாவே தமிழ் வகுத்துல வளருது என் குழந்தை இல்லை, அவ இன்னொருத்தன் வீட்டு பிள்ளைய வகுத்துல செமந்திருக்கான்னு சொல்லி தமிழை தள்ளி வச்சவர் சேது மாமா. ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து கெட்டு போனவளை தமிழை வீட்டில் கூட்டியாந்து சேது மாமாவோட ஒன்னா சேர்ந்து வாழணும்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? ஒரு கெட்டு போனவளை கூட்டியாந்து சேது மாமாவோட வாழ வைக்கிறீங்க. நான் சாதாரணமாக ஒரு முறை பையன் நினச்சி இவ்வளோ கூட்டத்துக்கு முன்னாடி நான் வந்து சாதாரணமாக தான் அவரை கட்டி பிடிச்சேன். அதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறீங்க. நான் பண்ணது தப்புன்னா அப்போ தமிழ் செஞ்சதும் தப்பு தானே? தமிழ் வகுத்துல வளர்றது வேற ஒருத்தருடைய குழந்தை தானே? அவளை எப்படி நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே சேது மாமாவோட ஒன்றா சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்க? இதுக்கு எனக்கு பதிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்டதும் ஆத்தாவுக்கு கோபம் பலியா வருது. அடியே வாயை அடக்கி பேசுடி, இல்லைன்னா வாயை கிழிச்சு புடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்பதான் தமிழ் வேகமாக வர்றாங்க. இதை கேட்ட தமிழ் வேகமாக வந்து ஐஸ்வர்யா கழுத்தை பிடிச்சி நெரிக்க போகிறாங்க. அப்பதான் ஆத்தா சொல்கிறாங்க, அவளை அப்படியே கழுத்தை நெரிச்சு கொல்லுடி, இந்த வார்த்தை கேட்ட வரையிலையும் அவளை இந்த வீட்டில் வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அடியே ஈஸ்வரி பாத்தியாடி உன் அண்ணன் பொண்ணு என்ன பேச்சு பேசுறான்னு பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஏண்டி இதுக்கெல்லாம் காரணம் நீ தானடி, இவ்வளவுக்கும் அவளுக்கு சொல்லி கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் பேச வச்சிருக்க அப்படின்னும், ஐயோ அத்தை நான் அப்படியெல்லாம் சொல்லலை அப்படின்னு ஈஸ்வரி சொல்லுது. இங்கே பாருடி, இனிமே இவ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஒழுங்கா இவளை அனுப்பி விட்டுரு, இந்த விஷயம் சேதுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு இவளை கொலையே பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஆத்தா சொல்லுது. ஈஸ்வரி கடந்து பதறுது. தமிழ் ஏதோ தெரியாம பேசிட்டா, அவளை விட்டுரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி எடுத்து விட பாக்குது ஈஸ்வரி. பக்கத்துல இருந்த தனமும் தமிழை பார்த்து சொல்றாப்புல, அவ கழுத்தை அப்படியே நெரிச்சு கொல்லுக்கா, அவளை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு தனமும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து சேது அங்கே வர ஐஸ்வர்யா கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன தமிழ் என்னாச்சு, ஏன் ஐஸ்வர்யாவை கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்க, கையை எடு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து விட வர்றாரு. அப்புத்தாவை பார்த்து சேது கேட்குறாரு, அப்புத்தா இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியோட கேட்டுக்கிட்டு இருக்காரு சேது.